எவ்வளவு வேணாலும் குடிக்கடா, என்ன வேணாலும் திருக்கடா. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல். மதுமதி வெட் சீனிவாசன்.
என்ன சீனு, அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டல?
ஓகே சொன்ன மாதிரி தான்.
மாதிரின்னா என்னடா?
நான் சொல்ல நினைச்சதை சொல்லிட்டேன். அவ யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிருக்கா. அப்ப முடிஞ்ச மாதிரி தானே?
சீனு பிரதர், இப்ப மச்சராஜா இங்க வந்து இத வாங்க பணம் எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
இந்த டைம்ல அந்த மடையனை பத்தி எதுக்கு ராம்கி? இவ்வளவு ஓ ஐடியாவால தான் நடந்துச்சு. கை கொடு, கை கொடு. என்னாச்சு ராம்கி? ஐயோ அழாத ராம்கி, அழாம என்னாச்சு சொல்லு.
காலையில பாவு பச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது கரண்டி உடைஞ்சு போச்சுடா. கரண்டி உடைஞ்சு போச்சுன்னு மச்சராஜா கிட்ட சொன்னா அவன் கையை விட்டு கலக்க சொல்லிட்டான்.
அவன் டார்ச்சர் வர வர அதிகமாயிட்டே போகுதுடா. இன்னைக்கு நம்ம ராம்கிக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கலாம்.
இதுக்கு என்ன செய்யறது?
எதிர்த்து நிக்கணும்.
இப்ப அவன் வருவாங்கறியா?
அவனுக்கு டைம் பேடா இருந்தா இங்க வருவான்.
என்னையா பண்றீங்க?
இங்க
அட பாவி பசங்களா, பரதேசிகளா, ஏன் பணத்துல தண்ணி அடிக்கிறீங்களா? உங்களை திருபாய் அம்பானி ஆக்கலாம்னு பார்த்தா பீர்பாய் அம்பானி ஆக்குறீங்களா? கலெக்ஷன் எங்கடா?
கலெக்ஷனுக்கும் இந்த கட்டிங்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் வாங்க, உட்கார்ந்து பேசலாம்.
என்ன முக்கியமான விஷயம் சொன்ன?
நாங்க ஒரு தடியனை அடிக்கணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
எதுக்கு அவனை அடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவன் எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் சார்.
அதாவது உங்களுக்கு அவன் மேல தீராத பகை இருக்குன்னு சொல்றீங்க.
கழுத்து வரைக்கும் இருக்கு.
இந்த எமோஷனோட 4 பேரும் போய் அவனை 4 அறை விட்டா அது அதோட முடிஞ்சிடும். ஆனா அப்படி செய்யக்கூடாது. அவனை அடிக்கிறதுல ஒரு ஆர்ட் இருக்கணும், சாடிசம் இருக்கணும், ரிதம் இருக்கணும், பதம் இருக்கணும். அப்பதான் அவன் சாகுற வரைக்கும் அதை மறக்க மாட்டான். என்ன சொல்றீங்க?
அதுக்காக தான் உங்க ஐடியா கேக்குறோம். அதை வளைச்சு நெளிச்சு விளக்கி சுருக்கி சொல்லுங்க.
முதல்ல அடிக்க வேண்டிய ஆளை செலக்ட் பண்ணிக்கணுயா.
செலக்ட் பண்ணியாச்சுங்க.
ஸ்பாட் வச்சா தவறக்கூடாது.
தவறாது.
இருங்க இருங்க, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த மனுஷனா இருந்தாலும் அடிக்க போனா தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணுவான். எல்லா வழியையும் மூடணும். அதாவது அவனை ரவுண்ட் அப் பண்ணணும். ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்களே. மெதுவா மெதுவா.
அப்புறம் அப்புறம்
முதல்ல முஷ்டிய மடக்கணும். முதல் குத்துல வேகம் அதிகமா இருக்குங்கறதால இழுத்து ஒரு குத்து மூக்கு மேல விட்டா ரெண்டு கண்ணு மேல சொருகிக்கணும். ஏன் ஏன் மூக்குல குத்துன?
நாங்க செலக்ட் பண்ண தடியை.
நிறுத்து, நிறுத்து. எதுக்கு அவசரப்படுற? இவர் என்ன சொன்னாரு? அதுக்கு ஒரு ரிதம் இருக்கணும், அழகான பதம் இருக்கணும், மியூசிக் இருக்கணும்னு சொன்னாரு.
Start the music.
Dubai செல்ல கிளம்பி மும்பையில் மோசம் போன வாலிபர்களே, பாதை கெட்டு மனம் வாடுதே தினம் எல்லாம் இங்கு வனம்.
ஓஹோ, அடேய் மானங்கெட்ட மச்ச ராஜா.
ராஜா இல்ல,
தமிழர்களை இழிச்ச வாயை நடிச்சு ஏமாத்துறல உன்னை கடிச்சு கோதறிடுறடா.
ஏ பட்டார் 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 பட்டார், ஏ பட்டார் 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 பட்டார்.
டேய், கண்ணுக்கு தெரிஞ்ச 3 சிங்க சட்டத்துக்கும் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் மறு உருவம்னா கண்ணுக்கு தெரியாத இந்த நாலாவது சிங்கம்டா இந்த உதயகுமார் உதயகுமார் உதயகுமார்.
ஏ பட்டார் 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 பட்டார், ஏ பட்டார் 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 பட்டார்.
எவன் அடிச்சா மண்டை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ அவன் தான் ரமணா. எப்ப வந்தோங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி அடிச்சோங்கிறது தான் முக்கியம்.
கிரி லுக்கு விட்டா பாட்ஷா, கிரி கொதறி வச்சா பீமா, கிரி கழுத்து நெரிச்சா பில்லா பில்லா.
போடு மாமா.
எங்க பில்டிங்க்கு வந்தா தண்ணி அடிச்ச வாக்கு தவறது போக்கு மாறுறது எங்க வம்சத்துல கிடையாதுடா. உனக்கு மணிகட்ட யாராவது ஒருத்தர் வந்துதானே ஆகணும்.
ஆமாய்யா. பட்டார் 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 பட்டார். சூரி மாமா, லாஸ்டா ஒண்ணு குடிச்சு வாடா.
சுத்தம் என்பது நமக்கு குப்பை உள்ள வீடுதான், குப்பை என்பது நமக்கு குடிச்சிட்டு படுக்கும் ஆளுதான்.
இந்த விழாவுல மதுவுக்கு சில பேர் கிஃப்ட் கொடுத்து வாழ்த்து சொன்னாங்க. ஆனா சில பேர் சீப்பா கேண்டில பத்த வச்சு வாழ்த்து சொன்னாங்க. அப்படி இல்லாம சொந்த டேலண்ட்ல மனசுக்குள்ள இருந்து பொங்கி வர காதல் வெள்ளத்தை பாட்டா உருமாத்தி உங்க முன்னாடி நான் இப்ப எடுத்து விட போறேன். ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவில அவள் முகம் பார்த்தே அங்கே தொலைந்தவன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல பாட்டு பாடினவன் இவன் தான்.
ஏய் நிறுத்துறா. பாட்டு எதுக்கு பாடுற?
இம்ப்ரெஸ் பண்ண.
எவள?
என் மதுவ.
அப்ப மது கூட போன் பண்ணியா?
டெய்லி பண்ணுவேன்.
உனக்கு உடம்பு பூரா கொழுப்புடா, ஒரு அரை விட்டா பல்லு பேந்துரும்.
ஏய் என்ன பேசுற? நான் யார் தெரியுமா?
நான் யாருன்னு தெரியுமா? மகளிர் சங்கத்தோட தலைவி.
நான் யாரு தெரியுமா? டிஎஸ்பி சாம்ராஜோட அக்கா.
நான் யாருன்னு தெரிஞ்சா
உயிரே போனாலும் சொல்லாதீங்க. இந்த சண்டை இங்கேயே போட்டோம். நீங்க யாருன்னு சொன்னா வேலை போயிடும். அவங்கள என்ன வேணாலும் செஞ்சுக்க சொல்லுங்க.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். என்ன என்ன வேணாலும் பண்ணீங்க.
சொல்ல மாட்டியா?
மொத்தத்துல அப்பளக்காரன் இவருக்கு கொப்பளம் வர வச்சுட்டான்.
நான் இப்ப சர்க்கிள் மாப்பிளசாமி சார் கிட்ட போயிட்டு இருக்கேன். நீ பக்கத்துல யார்கிட்டயும் சொல்ல விடாம டச்லயே இரு.
எவன் கொன்னு இருப்பான்? சித்திரவதை செஞ்சு கொன்னு இருக்கான் பாவம்.
பொதுமக்களே, இங்க ஒரு பயங்கரமான கிரிமினல் செத்து போயிருக்கான். ஆனா சர்க்கிள் மாப்பிளசாமி அவன் மேல இறக்கப்பட்டு பேசுறாரு. பொதுமக்களே, இப்ப நீங்க தானங்க செத்தவனை பார்த்து பாவம்.
நான் எப்பயா இறக்கப்பட்டு பேசுனேன்?
நீங்க இப்ப பணத்தோட நிலைமை எப்படி இருக்கு?
ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். மூச்சு விடாம இருக்கியா?
இந்த கேஸையும் எல்லா கேஸ் மாதிரியே 4-5 நாள் விசாரிச்சுட்டு மூடி வச்சிருவீங்களா?
மூடிட்டு போறதுக்கு செத்தவன் பிச்சைக்காரன் ஒண்ணு இல்ல, ஜின்னா பாய் சாரோட தம்பி.
ஜின்னா பாய் சாரா? டேய் கேமராவை சென்டர் பண்றா. பொதுமக்களே, ஒரு பயங்கரமான கிரிமினல, ஒரு நரரூப ராட்சசன சர்க்கிள் மாப்பிளசாமி சார்னு மரியாதை கொடுக்கறாரு. அதனால இத வச்சு பார்த்தா சர்க்கிள் மாப்பிளசாமிக்கு அந்த ஜின்னா பாய நல்லா தெரியணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு இந்த நாட்டையே இல்ல இந்த தேசத்தையே கொள்ளையடிக்க போறாங்கன்னு இங்க கூட்டம் கூட்டமா கூடி இருக்கிற ஜனங்க சொல்றாங்க.
கூட்டம் கூட்டமாவா? இங்க யார் யார் இருக்காங்க?
இந்த நியூஸ கேட்டு வருவாங்க.
இன்ட்ரோடக்ஷன் ஷாட் அட்டகாசம் போங்க. இந்த ஐடியா கொடுத்தது நீங்க தான். என்டையர் கிரெடிட் உங்களுக்கு தான்.
ஒண்ணும் இல்ல பிரசாத், சின்ன காமன் சென்ஸ். எனக்குள்ள பட்டப்பேர் என்ன?
Fire star.
Fire பேக்ரவுண்ட்ல ஸ்டைலா டர்ன் பண்ணி ஜஸ்ட் வாக் பண்ணனு வச்சுக்க. கிளாப்ஸ். டைரக்டருங்களுக்கு மாஸ் பல்ஸ் தெரிஞ்சிருக்கணும்யா.
ஆமா சார், கரெக்ட்.
ஆக்சுவலா இதெல்லாம் உன்னோட வேலையா? ஏய், டச் பண்ணியா.
அவங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்ய விட்டாதான்.
என்ன பிரசாத், என்ன சொன்ன?
எங்க வேலையை நீங்களே செஞ்சு ஸ்ட்ரெயின் ஆவறீங்களேன்னு.
அல்டிமேட்டா நமக்கு வேண்டியது சக்சஸ் தானேயா? யாராவது ஆக்ஷன்ல எடுத்துக்கலாம்ல.
சார் ஸ்டில் சார்
ஸ்டடி பிளட் தானே? ஸ்டூபிட், எடுத்துக்க. பிரசாத், இப்ப உட்காரியா?
போயா தொட பக்கத்த.
எடியா எடு.
ஆரம்பிச்சிட்டா.
ஏய், அந்த கண்ணை கொண்டு வா. வாடா, குடு. ஏய்,
விளக்கமா செக்கு வச்ச மாதிரியே இருக்கான். பொளந்துட்டான்.
இன்னொன்னு பிரசாத் ஒரு முண்டும், ஸ்டில்மேன் ஒரு தண்டம். இவனுங்கெல்லாம் எதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு வந்தானுங்க? சே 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 சே.
Good morning sir.
என்னையா ராமலிங்கம், என்ன விசேஷம்?
நம்ம சினிமா 50 நாள் கூட விடாம தியேட்டர்ல இருந்து எடுக்க போறாங்களா சார்?
அந்த ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி ஓட்ட சொல்லியா?
சொல்லி பார்த்துட்டேன் சார். தியேட்டர் வாடகை நம்மள கொடுக்க சொல்றாங்க.
வேண்டாயா, ஓடின வரைக்கும் போதும்.
ஒரு சின்ன பிரஸ் மீட் இருக்குங்க.
பிரஸ் மீட் இருக்குன்னு முன்னாடி கிட்ட சொல்ல விட பின்ன என்னையா?
அது சினிமா பிரஸ் மீட் இல்லைங்க. ஒரு சின்ன சோஷியல் அவேர்னஸ் ப்ரோகிராம்ங்க.
என்ன போலியோ சுட்டு போட்டுக்கங்க, தலையில ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டுங்கன்னு சொல்லணும் அதானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அந்த ஜின்னாபாய பத்தி.
அந்த ஜின்னாவை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் சொல்லு. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் மாடல் சொல்ல நான் அவனை எச்சரிக்கிறேன். ஜூம் டைட்டா வச்சுக்கமா, ஷேடோஸ் எல்லாம் பாத்துக்க. பிரியமான பெரியோர்களுக்கும் ரசிகர்களுக்கும் உங்கள் ஃபயர் சல்மான் ராஜன் வணக்கம். இன்னைக்கு எந்த பேப்பர் படிச்சாலும் எந்த சேனலை பார்த்தாலும் ஜின்னாபாய் அவனை கொன்னா ஜின்னாபாய் இவனை கொன்னான்னு தான் வருது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான கிரிமினல் இந்த நாட்டுல சுதந்திரமா சுத்துறப்போ நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யுது? அதனாலதான் என் லாஸ்ட் மூவில நான் போலீஸ் ஆபீசரா நடிச்சு இந்த மாதிரி பயங்கரமான கிரிமினல்ஸ் 100 பேரை என் லெஃப்ட் ஹேண்டால சுட்டு பொசக்கினேன்.
அப்ப ரைட் ஹேண்ட் பிராக்சரா இருக்கும்.
ஆனா இந்த ரியல் போலீஸ் என்ன பண்றாங்க? பப்பி ஷேம். கட் பண்ணிக்கமா, எமோஷன் கரெக்டா இருந்துச்சுல? சரி, கேமரா எல்லாம் மாத்திக்கங்க. நீ சொல்லியா பிரசாத்?
நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே சார், அப்புறம் நான்
ஓகே ஓகே. இத பாருப்பா, என் டயலாக் கூட ட்ராலியை மூவ் பண்ணிக்கோ. அது சரி, எவன் அந்த ஜின்னா பாய்? அவன் ஒரு மனுஷ குரங்கு. நேர்ல வந்தா சுட்டு கொன்னுடுவேன். அவன் ஒரு புறம்போக்கு, கண்ணுல பட்டா நசுக்கிடுவேன். அவன் ஒரு கரையா புத்து, காலால கலைச்சிடுவேன்.
ஃபயர் ஸ்டார் சல்மான் ராஜ் பெரிய ஆக்ஷன் ஹீரோ.
நான் சவால் ஒண்டி கொண்டி வரியா?
ஆக்ஷன் ஹீரோ
1 2 Cut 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 cut. Sir, அது
ஏன் இந்த பொண்ணு சரியா இல்லையா? என்ன கண்ணு, சிம்பிள் மூமெண்ட் தானே, நல்லா ஆடல?
அந்த பொண்ணு நல்லா தான் சார் அடிச்சு, நீங்க தான் வந்து.
Shut up. What nonsense you are talking? நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட். லாரன்ஸ் கிட்ட கூட எனக்கு இந்த ப்ராப்ளம் வரல. பிரசாத் ஏம்பா பிரசாத் பெரிய ஹீரோவுக்கு இந்த மாதிரி அல்கா புல்கா ஆளுங்களை வைக்கிறது.
சார். சொல்லுங்க.
Change the movement, otherwise change the master. என்ன பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்?
இத பாரியா மாஸ்டர், நாம சொன்னதை அவன் செய்ய மாட்டாயா. அவனுக்கு வந்ததை தான் அவன் செய்வான். இந்த செவுத்துல பள்ளி நடக்கும்ல, அந்த ஸ்டெப் அவனுக்கு செட் பண்ணு.
நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரி பண்ணுங்கன்னு.
கேமரா 1 2.
Cut cut cut.
That's it.
ரொம்ப சூப்பரா பண்ணீங்க சார்.
ஏயா, இப்போ எப்படி வந்துச்சு எனக்கு மூவ்மெண்ட்? ஆர்டிஸ்டோட பாடி லாங்குவேஜ்க்கு ஏத்த மாதிரி மூவ்மெண்ட்ட கம்போஸ் பண்ணணும். இந்த ரகசியத்தை உனக்கு டைரக்டர் சொல்லிருக்கணும். ஏன்பா பிரசாத், இதையெல்லாம் நீ முன்னாடியே பாக்கணையா?
இனிமே பாத்துறேன் சார். அப்புறம் சார், அஸ் it is இந்த லொகேஷன்ல உங்க வர்க் முடிஞ்சு போச்சு. ஷிஃப்டிங். நீங்க போய் மேக்கப் பண்ணல ரிலாக்ஸ் ஆவுங்க.
ஓகே, வாங்கடு நாம போலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த பொண்ணுக்கு வேற மூவ்மெண்ட் வச்சிருக்கேன்.
டயர்டா இருக்கு, அப்புறம் எடுத்துக்கியா?
ஐயோ, செட்டை இப்ப பிரிக்க போறாங்க.
பயப்படாத, ஒண்ணும் இல்ல, ஸ்டாஃப் சொன்னேன்.
மூஞ்ச பாரு.
பிரிக்கிறாங்களா? இவனை தான் அக்கக்க பிரிக்கணும். நான் செட்டு சார விட மாட்டேங்கிறானே.
வேற செட்டு வேணா கொண்டு வரட்டுமா சார்?
போய் அப்படி செட்டு கொண்டு வா. இந்த பிரசாத் என்னோட உயிரை வாங்குறானே. அடுத்த படத்துல இருந்து இவனை கைட்டு விட்ட வேண்டியதுதான்.
Welcome mister five star Salman Raj. உன்ன மாதிரி பெரிய ஹீரோவை இவ்வளவு க்ளோஸா நான் சந்திப்பேன்னு எதிர்பார்க்கல.
என்ன சந்திக்க இவ்வளவு பெரிய ஆக்ஷன் சீன் வேணுமா? ஆளை பார்த்தா என் தீவிர ரசிகரா இருப்ப போல இருக்கே. ஓகே, பாத்துட்டல, வரேன்.
நான் யாருன்னு நீ கேட்கவே இல்லையே.
பார்த்தாலே தெரியுது என் ஃபேனுன்னு.
இல்ல.
பின்ன யாரு?
கெஸ் பண்ணு.
Sorry, I can't.
Chinna bhai.
Shit. Film actor Salman Raj Jinnah எது கிட்னாப் பண்ணா? God damn phone. DCP தினேஷியா.
Chinna on the line. உங்க ஃபயர் ஸ்டார் சல்மான் ராஜ் என்கிட்ட தான் இருக்கான். பேசு.
சார், இங்க என்னோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. டச்சப் பண்றதுக்கு ஒரு பாய் கூட இல்ல. உங்களுக்குள்ள பிரச்சனையை நீங்களே
கேட்டல்ல.
ஜின்னா, நான் சொல்றதை கேளு.
நான் சொல்றத நீ கேளு. உங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு உட்காந்துருங்க. ஏதாவது செஞ்சீங்க ஃபயர் சாம்பல் ஆயிடும்.
நீ சொன்ன மாதிரி எல்லா ஃபோர்ஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். சர்ச் பார்ட்டியும் கால் பேக் பண்றேன். சல்மான் ராஜா விட்டுரு.
விட்டுறேன். என் தம்பிய கொன்னவன் கிடைச்சதுக்கு அப்புறம்.
Jinnah, please please wait. Shit.
Jinnah को पकड़ना मुश्किल ही नहीं, नामुमकिन है. ஏ ஹீரோ, டயலாக் எப்படி சொன்ன?
ஷாருக் கானோட பிரமாதமா சொன்னீங்க சார். உங்க தம்பியை கொன்னவன் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
உன்னை கொன்னுடுவேன்.
என்ன நெளிச்சுக்கிட்டு வர? பிளேட்லாம் கழுவி ரெடி பண்ணு போயா.
ஏ ராம்கி, என்னையா இதெல்லாம் சீக்கிரம் க்ளீன் பண்ணு.
போய் இதை கழுவி கொண்டா.
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? என் பொழப்ப நான் பாத்துக்கிட்டு போற ஆள விடுங்க.
ஹலோ, துபாய் ஃபிளைட்ல நாங்க ஏற வரைக்கும் இந்த வேலை செஞ்சா
என்னடா துபாய் ஃபிளைட் ஏறது? அந்த மச்சராஜா நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால மும்பைல இருந்து ஹைதராபாத்துக்கு வந்தோம். இங்க இருந்து பின்னாடி போற வழி தவிர முன்னாடி போற வழி தெரிய மாட்டேங்குது.
டிப்ரஸ் ஆகாத ராம்கி.
என்னடா டிப்ரஸ் ஆவறேன்?
சீன் இந்த ஹைதராபாத்ல தானே இருக்கா? அவன பார்த்தா அவன் வழி காட்டுவான்.
நல்லா காட்டுவான்.
அவ்வளவுதான். நீங்க துபாயில இறங்குனதும் ஆளுக்கு 2 பெட்ரோல் கிணறு கொடுத்துருவாங்க. எரிச்சிக்க வேண்டியதுதான். 2 இளநீ வெட்ட சொல்லு.
நிஜமாவா சார்?
அட எங்க அப்பா மேல ஆன. இப்பதான் ரீசெண்டா ராமகிருஷ்ண கேங்னு ஒரு கேங் அனுப்பி வச்சேன். பெட்ரோல் எரிச்சு எரிச்சு கை வலிக்குதுன்னு போன் பண்றானுங்க.
அவன
டாலரை குவிக்கிறாங்கப்பா. இங்க பாருங்க, எனக்கு பணம் முக்கியம் இல்ல, ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம். சாதாரணமா நான் 1 லட்சம் ரூபாய் வாங்குவேன். ஆனா நம்ம முன்னாபாய் முகத்துக்காக 75,000 ரூபாய்க்கு.
என்னடா 75,000? என்னடா 75,000?
ஏய், என்ன கலாட்டா? என்ன கலாட்டா? நிறுத்து, நிறுத்து. Stop it.
மாப்பிளசாமி, எப்படிப்பா இருக்க?
தாத்தாஜி
நல்லா இருக்கியா?
என்ன நடந்துச்சு? என்ன கலாட்டா இங்க?
என்ன இவங்க அடிக்கிறானுங்க?
ஏய், யாரா நீங்க? யார் நீங்க?
இவன் மும்பையில எங்களை ஏமாத்திட்டு வந்தான் சார்.
மும்பையில தானே ஏமாத்துறான், இங்க ஒண்ணு இல்லையே. எப்படி மடக்குறான் பாத்தியா?
சார் என்ன சார் இது அநியாயமா இருக்கு?
என்னடா ஓவரா பேசுற, சுட்டு பொசிக்கிடுவேன்.
சார் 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 வேண்டாம் சார்.
கோவிந்தா, என்ன பத்தி சொல்லு அவங்க கிட்ட. போங்கடா போங்கடா.
போலீஸ் அப்படி பண்ணா நம்ம யாருக்கிட்டா போய் சொல்றது?
ஐயா சாமி கொஞ்சம் இருங்க. ஏன் சீனு போட்டோ இங்க இருக்கு?
இவனும் எங்களை மாதிரி ஏமாந்தவன் தான் சார். இவன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாவா? எனக்கு தெரியும். எங்க சிஐ சாருக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அந்த ஆளுக்கு அப்பளம் தான்.
ஹலோ மாப்பிளசாமி, சீனு, துபாய் சீனு.
சொல்லுங்க பாஸ்.
என்ன இப்ப தாத்தாஜி விட்டுட்டியாம்ல?
எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் பிசினஸ் டிரான்சாக்ஷன் இருக்கியா?
காவல் காக்குற உத்தியோகத்தை விட்டுட்டு அந்த களவாடியோட உனக்கு பிசினஸ் எதுக்கு? என்ன ஹாஃப் அன் ஹவர்ல அந்த தாத்தாஜி கிட்ட ஒப்படைச்சிடணும். டி முடியாதுன்னா நீ அப்பளம் டே.
முடியாது. அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஹாஃப் அன் ஹவர்ல முடியாது, 1 ஹவர்ல முடியும்னு. தாத்தாஜி, இதான் நான் சொன்ன வீடு.
மாப்பிளசாமி, எத்தனை பேர் இருக்காங்க?
5 பேர் தான்.
நம்ம லக்கி நம்பரு. இத பாரு, நீ இவ்வளவு பெரிய பிசினஸ் கொடுத்ததுனால அதுல 50% உனக்கு கொடுத்துறேன். வேலையை முடிச்சிட்டு மறுபடியும் வந்து பாக்குறேன்.
ஓகே ஓகே ஓகே.
நீ மறுபடியும் வரவே மாட்ட.
அதான் அவ்வளவு பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எங்களை எப்படி ஞாபகம் வரும்?
மாப்பிளசாமி, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னு தெரியும்ல. Right right okay.
Okay okay, all the best.
லக்காயி மஃபிலி கலிமா.
ஏன் தாத்தாஜி அங்கே நின்னுட்ட? வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா.
ராரா சரசுக்கு ராரா.
எல்லாரும் மாதிரி நீங்களும் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. நான் தாத்தாஜி இல்ல,
பின்ன
என்ன நேதாஜியாம்ல?
நேதாஜி. நானும் தாத்தாஜியும் சேர்ந்து பிறந்த ரெட்ட பிள்ளைங்க. நான் பாசிட்டிவ்னா அவன் நெகட்டிவ். உட்காரலாமா?
ஆ குத்துங்க.
Thanks அம்மா. அவன் துபாய்க்கு அனுப்புறேன்னு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஆனா நான் யாரையும் ஏமாத்தாம எல்லாரையும் துபாய்க்கு அனுப்புறேன்.
நீங்க கூட சேம் பிசினஸ் நேதாஜி சார்?
ஆமா தம்பி, உங்க எல்லாரையும் நான் துபாய்க்கு அனுப்புறேன். ராமகிருஷ்ணா.
என் பேர் ராமகிருஷ்ணன் எப்படி உங்களுக்கு தெரியும் ஜி?
மாப்பிளசாமி சொன்னா.
ஓ மாப்ள,
என் தம்பிக்கு 70,000 ரூபாய் கொடுத்தீங்கல்ல, எனக்கு 50,000 ரூபாய் கொடுங்க, நான் துபாய்க்கு அனுப்பி வைக்கிறேன்.
உங்க தம்பிக்கு 75,000 கொடுத்தோன்னு எப்படிங்க உங்களுக்கு தெரியும்?
அது அவனோட பிக்சர் ரேட்டு.
பிரிஞ்சிருச்சுடா. இது தாத்தாஜி இல்ல, நேதாஜி.
Thanks. அப்ப வரேன் தம்பி.
ஆனா உட்காருங்க, சும்மா அவசரப்படுறீங்க. எங்களை வேற துபாய்க்கு அனுப்பி வைக்கிறதா சொல்றீங்க. இன்னைக்கு நீங்களும் எங்க கூட சேர்ந்து பீர் அடிக்கிறீங்க. என்னடா
அடிச்சே
கூச்சமா இருக்கு. சரி பரவாயில்ல,
துபாய்க்கு எங்களை கூட்டு போவீங்கல்ல?
கண்டிப்பா. எதுக்கு உனக்கு டவுட் வந்துச்சு?
சாச்சா, இவர் அந்த தாத்தாஜி அளவுக்கு கைத கஸ்மால சோமாரி இல்ல. கரெக்ட் தானே சார்?
ஆமாமா, அவன் உங்களை ஏமாத்தினதை நினைச்சு உங்களுக்கு ரொம்ப எரியுது போல இருக்க.
எந்த அளவுக்கு எரியுதுன்னா அதை எப்படி சொல்றது, என்னவென்று சொல்வது ஐயா?
இதுக்கு போய் எதுக்கே பாட்டு? இவரையே கொஞ்ச நேரம் தாத்தாஜி நினைச்சுக்கிட்டா போச்சு. உங்களுக்கு ஓகே சார்?
இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறப்ப அந்த மாதிரி விளையாட்டுலாம் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்ப கன்ஃபார்மா ஒத்துக்கிறீங்க?
ஓ எஸ்.
எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இல்லடா? இப்ப இவர்தான் தாத்தாஜி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம். முந்தா நாள் உங்க அண்ணன் நேதாஜியை பார்த்தோம்.
எப்படி இருக்கான் அவன்?
உங்களை மாதிரியே இருப்பாரு. ஆனா அந்த மனுஷன் தெய்வம், உங்களை மாதிரி டுமாங்கி இல்ல. ஏண்டா தாத்தாஜி, எங்களை துபாய்க்கு அனுப்புறதா சொல்லி மும்பை நடுத்தருவுல அலைய விட்டியே, என் துபாய் சீனுங்கிற டைட்டிலுக்கே ஒரு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்திட்டா.
போதும் நிறுத்து.
Thanks.
நேதாஜியோட தயவால தாத்தாஜிய நொங்கிட்டோம்.
அப்ப நான் வரட்டுமா?
இருங்க, தாத்தாஜி கோட்டை ஓவர்.
முன்னாடி வலிக்குது.
அப்ப நேதாஜி கோட்டை தாத்தாஜியோட அண்ணன் சொன்ன பொய்க்கு டென்ஷன் பண்ணாதீங்க நேதாஜி.
அவன் என்ன செஞ்சான்?
எங்களை துபாய்க்கு அனுப்புறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு அபிஷேகம் பண்ண போறோம்.
அபிஷேகமா? அபிஷேகம் பண்ண இப்ப மில்கெல்லாம் கிடைக்காது கண்ணா, விட்டுடுங்க.
உங்களுக்கு செய்ய போறது பாலாபிஷேகம் இல்ல.
பின்ன
நேதாஜி நல்லா ஒத்துழைக்கிறாரு.
கண்டுபிடிக்க முடியலையே.
போதும்டா, அபிஷேகம் முடிஞ்சுடுத்து. நல்லா நடந்தது இல்லையா?
சூப்பரா நடந்துச்சியா.
ஏன் பணம் கிளம்பட்டா?
கிளம்புங்க, இனிமே என்ன இருக்கு?
எங்கேயும் என்ன உதைக்கிற மாதிரி இருக்க.
உங்களை உதைக்கிற ப்ரோக்ராம்லாம் இல்ல நேதாஜி, நீங்க கிளம்புங்க சொல்றேன்.
நெசம் தானே?
பக்கா.
நீ போ.
போயிட்டு வாங்க சார், போயிட்டு வாங்க.
போன்னு சொல்றேன்ல, போ தாத்தாஜி, போன்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
போடா.
விதிக்கு வெளியில எடுத்துட்டானுங்க.
டேய் தாத்தாஜியோ,
ஓ,
தாத்தாஜின்னு கூப்பிட்டா நீ ஏன்டா திரும்புற?
இம்மா நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்தல, இன்வால்வ் அதிகமாயிடுச்சு.
இப்ப இந்த ஃபயர் உன்னை துரத்துக்கிட்டே வரும். முதல்வன் சினிமால அர்ஜுன் மாதிரி தப்பிக்கிறியோ இல்ல ஊமை விழிகள்ல ரவிச்சந்திரன் மாதிரி தீயில வெந்து சாகரியோ, நீயே டிசைட் பண்ணிக்க. பின்னங்கால் பிடரில் இடிபட ஓடடா.